பண்டு விண்ணோர் குளம் வாழப் புரந்து பழனியில் ஓர் தண்டுடன் நின்று விளையாடும் மாண்புடை சற்குரவர் கண்டு தொழுது துதிபாடி நெஞ்சில் கருதும் உண்மை தொண்டு செய்வார்க்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யுமே. முருகா முருகா முருகா. முருகப்பெருமானுடைய திருவருளை போற்றுகிற வண்ணச்சரபம் பழனி தண்டபாணி சுவாமிகளுடைய வரிகளை, இந்த வரிகளை போற்றி வணங்கி மக்கள் தொலைக்காட்சியினுடைய புத்தம்புது காலை என்கிற நிகழ்ச்சியில் kandhanum kavasamum என்கிற பகுதியில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இலக்கியத்தினுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். உடம்புல 5 புலன்கள் இருக்கு. மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு சொல்லப்படுகிற 5 புலன்கள் இருக்கு. இந்த 5 புலன்களுமே இந்த மனசு சொல்றதை கேட்கும், மூளை சொல்றதை கொஞ்சமாக தான் கேட்கும். ஏன்னா மூளை நல்லது சொல்லும், மனசு இஷ்டப்பட்டதை சொல்லும். இதை அடக்குனா மனிதனால் இறைவன்கிட்ட போக முடியும். இந்த அஞ்சையும் அடக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா ஒரு பெண்ணுக்கு இருக்குன்னு திருவள்ளுவர் சொல்றார். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்தலும் உண்டு உயிர்த்துண்ணும் ஐம்புலனும் ஒன்றோடி கண்ணே உள அப்படிங்கிறார். ஒரு பொண்ணு பார்த்தா இந்த 5 புலன்களும் அடங்குமா. கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய் என்கிற 5 உறுப்புகளுமே ஒரு பெண்ணினுடைய கண்ணை பார்த்து அடக்கும் அப்படிங்கிறார். கண்டு கேட்டு உண்டு உயிர் துண்ணும் ஐம்புலனும் ஒன்றோடி கண்ணே உள அப்படிங்கிறார். அப்போ பெண்ணுக்கு மயங்கக்கூடியது இந்த 5 புலன்கள் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். இந்த 5 புலன்களும் தப்பு பண்ணுச்சுன்னா இந்த மனசாட்சி என்ன பண்ணுமா, கேள்வி கேட்குமா. தப்பு பண்ணிட்டு நல்லதாக பேசுகிறவன்ட்ட அந்த 5 புலன்களுமே கேள்வி கேட்குமா. அதையும் திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ நான் நான்வெஜ் சாப்பிட்றேன், மது மாமிசம் சாப்பிட்றேன், சாப்பிட்டுட்டு நான் இது வரைக்கும் மது மாமிசமே சாப்பிடல, இது வரைக்கும் மாமிசமே சாப்பிடல, மதுவும் குடிக்கலை அப்படின்னு நான் மேடையில் பேசுகிறேன்னா என்னுடைய வாய் சொல்லுமா உள்ளுக்குள்ளே, இவன் எவ்வளோ பெரிய திருடன், இவ்வளவு நாள் மாமிசமும் மதுவும் சாப்பிட்ருக்கான், சாப்பிடவே இல்லைன்னு பொய் சொல்கிறானே இவன் அப்படின்னு அந்த மனசு சொல்லுமா, வாய் சொல்லுமா. இந்த காது நான் இது வரைக்கும் யாரையும் ஒட்டு கேட்டதே இல்லை பேசுகிறத அப்படின்னு சொல்லும் போது இந்த காது சொல்லுமா அவன் காதுகிட்டேயே, இவன் எவ்வளோ பெரிய அயோக்கியன், யார் பேசுகிறாலும் காதை கொண்டு போய் வச்சு கேட்பான், அப்படிப்பட்ட இவன் யார் பேசுறதும் காதில் கேட்க மாட்டேன்னு சொல்கிறானே, பொய் சொல்கிறானே அப்படின்னு காது பேசுமா. கண்ணு என்ன பண்ணுமா, இவன் எதையும் கெட்ட பழக்கத்தையும் பார்த்ததில்லை, எந்த தவறான விஷயங்களுக்கும் போனதில்லைன்னு கண்ணு பற்றி பெருமையாக பேசுகிறான்னா இந்த கண்ணுமே உள்ளே பேசிக்குமா, இவன் எவ்வளோ பெரிய அயோக்கியன், இந்த கண்ணை வச்சுக்கிட்டு என்னென்ன தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறான், எவ்வளவு கெட்டதை பார்த்துட்டு சாட்சி சொல்லாமல் இருந்திருக்கிறான், அப்பேற்பட்ட அயோக்கியன் இவன் அப்படின்னு அந்த கண்ணு கண்ணுக்கிட்டே சொல்லுமா.
அப்படி 5 புலன்களுமே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இவன் சொல்லுகிற பொய்யையும் தாண்டி அது உள்ளுக்குள்ளே சொல்லுமா, இவன் சொல்றது பொய், இவன் சொல்றது பொய் அப்படின்னு அந்த 5 புலன்கள் சொல்லுமா. இதை நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்றார். வஞ்ச மனத்தான் படித்தொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படிங்கிறார். 5 புலன்களும் என்ன பண்ணுமா, அஞ்சு புலன்களுமே வெளில உள்ள சொல்லிக்குமா, இவன் எப்பேற்பட்டவன், பொய் சொல்றான், பொய் சொல்றான், பொய் சொல்றான்னு. இப்போ அந்த 5 புலன்களையும் அடக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா மனிதனுக்கு இருக்கான். அது பாட்டு அது போகிற இஷ்டத்துக்கு போக விட்டான்னு வைங்களேன், அவனுடைய பேரு, அவனுடைய புகழ், அவனுடைய குணநலங்கள், அவன் குடும்பத்திற்கான பேர் எல்லாமே கெட்டு போகும். ஒருத்தன் மனம் போன போக்கிலே போகிறான், ஒருத்தன் கண்ணை பார்த்ததெல்லாம் தனக்கு வேணும்னு ஆசைப்படுறான், ஒருத்தன் வாயில போடுற சாப்பாட்டெல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அதையே விரும்பி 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 சாப்பிட்றான், ஒருத்தன் கெட்ட விஷயங்களே திரும்ப திரும்ப கேட்கணும், 4 பேர்கிட்ட போய் பேசணும்னு ஆசைப்படுறான். இந்த மாதிரி இந்த 5 புலன்களும் அது இஷ்டத்திற்கு நம்ம செயல்பட விட்டோம்னா அது நம்ம இழிவு பாதைக்கு தான் கொண்டு போய் கொடுக்கும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுகிறார். இப்ப நம்முடைய அருணகிரிநாத பெருமகனாரும் அதை தான் சொல்றார். இந்த 5 புலன்களை நீ அடக்கிட்டேன்னு வையேன், கடவுளும் கூடயே இருப்பார்ரா அப்படிங்கிறார். அது என்ன? மனதிற்கு உபதேசம் சொல்லுகிற ஒரு பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று, கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று. ஏண்டா முருகப்பெருமானுடைய காலை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறியடா, இப்போ முருகப்பெருமானுடைய காலை பிடிச்சிட்டு இருக்கியே, அப்போ அந்த 5 புலன்களையும் நீ அடக்கியிருந்தேன்னா முருகப்பெருமான் உன்னை தன்னோட கூட்டு போயிருப்பாரு. நீ 5 புலன்களையும் அடக்க மாட்டேங்கிற, 5 புலன்களையும் அடக்கினா முருகப்பெருமான் உன்னை கையோட கூட்டிட்டு போவார்ரா அவரோட அப்படின்னு சொல்றாரு. கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று உய்வாய் மனனே ஒழியாய் ஒழியாய், அதை விட்டுடுறா, கெட்ட விஷயங்களை விட்டுடுறா அப்படிங்கிறாரு. மெய்வாய் வழி நாசையொடு செவி ஆம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. அவாவினைனா என்ன? அவான்னா ஆசை, வினைனா ஆசையினால் ஏற்படுகிற செயல்பாடுகள். இப்போ அந்த 5 புலன்களையும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. மெய் எப்படி கட்டுப்படுத்துறது? நம்முடைய சிந்தனை எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்தணும். எதை நினைச்சாலும் தப்பு தப்பாக யோசிக்கிறது, எதை நினைச்சாலும் தப்பு தப்பான சிந்தனைகளை உண்டாக்குறது, எப்படி குறுக்க வழியில போய் வெற்றி பெறுறது அப்படின்னு யோசிக்கக்கூடாதுங்கிறார். அப்போது மெய்யை கட்டுப்படுத்துறதுக்கான வழி. வாயை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வழி? நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்றோம். காலையில் ஏஞ்சோடனே ஒரு ஐஸ்கிரீம், மதியம் சாப்பிடும்போது பலவிதமான பதார்த்தங்கள், மதியம் சாயந்தரத்துக்கும் பலவிதமான பதார்த்தங்கள், சாயந்தரத்துக்கும் ராத்திரிக்கும் இடையில ஒரு பதார்த்தத்தை சாப்பிட்டு அந்த இடத்த சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்படி வாய் கேட்குதேன்றதுக்காக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்னா சிறிய வயதிலேயே நமக்கு அதிகமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கண், இப்போ இந்த சின்ன பசங்கள்ட்டலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் செல்லை கையில் வச்சு நோண்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லா சின்ன பசங்களும் பார்த்தீங்கன்னா ராத்திரி 11 மணிக்கு ஒரு வீட்டுக்கு போனால் அந்த வீட்டில் எல்லா குழந்தைங்களும் என்ன பண்ணுது, அவங்க அப்பாவோட தாத்தாவோட அலைபேசியை கையில் வச்சு விளையாடிட்டு இருக்கு. அப்போ இதை சின்ன வயசுலேயே நம்ம கட்டுப்படுத்தினா தான் என்ன பண்ணும், அந்த பொண்ணு அந்த பிள்ளை நம்ம பேச்சை பிற்காலங்களில் கேட்கும். அது இஷ்டத்துக்கு அது ஆசைப்படுற விஷயத்துக்குன்னு விட்டோம்னா அதை நம்மளால் பிற்காலங்களில் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதற்கு பிறகு நாசி, அது நம்ம பேச்சை கேட்கணும். செவி, அதுவும் நம்ம பேச்சை கேட்கணும். இப்படி 5 புலன்களுமே அது அது விருப்பப்படுறதை ஏற்று அதன் வழியே நம்ம விட்டுட்டோம்னா அப்போ 5 புலன்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி 5 புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா முருகப்பெருமானுடைய கைவேல், முருகப்பெருமானுடைய கால்கள் நம்ம கையில் கிடைச்சாலுமே கூட நம்மளால் முருகப்பெருமானுடைய அருளை முழுமையாக பெற முடியாது. ஆக முருகப்பெருமானுடைய திருவருளை முழுமையாக பெற வேண்டுமென்றால் 5 புலன்களையும் அடக்கி வாழுகிற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து முருகப்பெருமானுடைய திருவுருளை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தை அருணகிரிநாதர் இந்த பாடலை சொல்கிறார். கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று உய்வாய் மனநே ஒழியாய் ஒழியாய் மெய்வாய் வழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே என்று சொல்லுகிற இந்த பாடலை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பைக்கூறுசை தனிவேல் வாழ்க, கொக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மங்கை வாழ்க, ஆனைதன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் என்று சொல்லுகிற இந்த முருகப்பெருமானை போற்றி வணங்கி உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் மொழி மெய்களினாலே நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.